Tamil Puthandu Rasipalan, Vishwavasu வருஷத்திய ராசி பலன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இந்த தமிழ் ஆண்டில் நான்கு கிரகங்கள் சனி, குரு, ராகு, கேது. சித்திரை மாதம் தொடங்கிய பிறகு ஒரு மாதத்தில் குரு பகவான் பயிற்சி, உடனே ராகு கேது பயிற்சி. ஆல்ரெடி சனி பகவான் வந்து பயிற்சி ஆயிட்டார். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுனத்துக்கு பயிற்சியான பிறகு இந்த வருஷம் ஃபுல்லாக அங்கே தான் இருப்பார். அதே மாதிரி ராகு கேது, ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் விதிவிலக்குகள் உண்டு. ஏன்னா வீடு கொடுத்த கிரகத்தை தான் நம்ம பார்க்கணும். ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சனி. சனி பகவான் வந்து ராகுவுக்கு ரெண்டாம் இடத்துல. அப்போ ராகு பகவான் நல்லாவே இருக்காரு அப்படின்னு எடுத்துக்கலாம். கேது பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சூரியன். அது மாதாந்திர கோள், ஒவ்வொரு மாதத்துக்கும் மாறிட்டே இருக்கும் அந்த கேதுவோட பலன்கள். ராகு பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் ஒரே மாதிரியே தான் இருக்கும் இந்த வருஷம் ஃபுல்லாகவே. இந்த நான்கு கிரகங்கள், மற்றபடி மாதாந்திர கோள்கள், தினக்கோள். உங்களுடைய சுய ஜாதகத்துக்கு என்ன தசா புத்தி நடக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. பனிரெண்டு ராசிகள் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உடைபட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம், இது ராகுவோட நட்சத்திரம். தசா காலங்கள் பதினெட்டு வருடம். என்னோட கணக்குப்படி பத்து வருடம் நான் எடுத்துக்கிறேன். சென்டர் பகுதியில் உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் எடுத்துங்க. முன்ன பின்ன வரலாம். ஒரு சில பேருக்கு வந்து நாலு வருடம் இருக்கும், ஒரு சில பேருக்கு வந்து எட்டு வருடம் இருக்கும், ஒரு சில பேருக்கு வந்து பதினாலு வருடம் இருக்கும். பதினாறு வருடங்கள் கூட தசாபுத்தி இருப்புகள் இருக்கலாம். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. பத்து வருடம் ராகு தசை நடப்பில் வந்தால் பிறகு பதினாறு வருடங்கள் குரு தசை. பத்து பிளஸ் பதினாறு இருபத்தி ஆறு, இருபத்தி ஆறு வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வரும். இப்போ படிக்கக்கூடிய காலங்களில் பதினாறு வயசுலேருந்து ஒரு இருபத்தி ஒன்று வரைக்கும் முன்ன பின்ன வந்தால் கூட குரு தசை தான் நடக்கும். இப்போ குரு தசை நடக்குது, இந்த தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதம் பிறக்குது அப்படின்னா நான்கு கிரகங்கள் சனி பகவான், குரு, ராகு, கேது, இந்த நான்கு கிரகங்கள். இது தவிர்த்து மாதாந்திர கோள்கள் அதுவும் நல்லா இருக்கு உங்களுக்கு. ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய குரு மட்டுமே ஒரு சில காலங்களாக பிரச்சனை பண்ணிகிட்டே வந்தது. விரயத்தில் இருக்கும்போதும் ஜென்ம ராசியில் இருக்கும்போதும் பிராபலத்தை தான் கொடுக்கும். படிப்பு ரீதியாக நல்ல ஒரு ஏற்றம் உண்டு. பார்ட் டைமில் வேலை பார்க்குறீங்கன்னு வச்சிங்களேன், இப்போ படிப்புக்காக நீங்கள் பார்ட் டைமில் வேலை பார்க்கலாம், வீட்டுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக பார்ட் டைமில் வேலை பார்க்கலாம். அவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு நல்லாயிருக்கும். வேலை ரீதியாக ஏற்றம், பொருளாதார வரவு கொடுக்கும், நல்ல பேர் கிடைக்கும் வேலை செய்கிற இடத்துல. பத்தாம் இடத்துல சனி பகவான் அவ்வளோ சிறப்பாக இருக்குது. தொழிலை மாற்றி விடும், வேலையை மாற்றி விடும், ஒரு இடத்த மாற்றி விடும். இது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்கும். நல்ல பேர் எடுக்கிறதுக்காக இருக்கும். ஒரு ப்ரொமோஷன் அது மாதிரி எந்த வயதில் இருந்தாலும் சரி, நீங்கள் பார்ட் டைமில் இருக்கிறீங்கன்னா அடிக்கடி வேலை கிடைச்சிட்டே இருக்கும், வேலை பளு அதிகமாக இருக்கும். இருபது வயசுலேருந்து இருபத்தி ஆறு வயசு வரைக்கும், முப்பது வயசு வரைக்கும் கூட ஒரு சில பேருக்கு குருதசை வரலாம். இப்போ அந்த குருதசை இந்த ராசிக்கு யோகம் செய்யாது. குருதசையில் என்னோட கணக்குப்படி இருபத்தி ஆறு வரைக்கும், அப்போ பின்னாடி இருக்கக்கூடிய ஆறு வருடம் வருது இல்லையா, வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு இந்த ஆண்டுல வேலை கிடைச்சிரும். ரொம்ப நாளாக வேலை தேடுறீங்க, கண்டிப்பாக கிடைக்கும். பெரிய வேலையை கிடைக்கும், படித்த படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கும். குரு பகவான் வந்து யோகாதிபதி கிடையாது, அவயோகம் செய்யக்கூடிய கிரகம்தான். சனி பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால வேலை வாய்ப்பு உறுதியாக கொடுக்கும். ஏன்னா அந்த வீட்டு அதிபதி கேந்திரத்தில் இருக்கார், சிறப்புன்னு எடுத்துக்கலாம். வேலை வாய்ப்பு ரீதியாக, பொருளாதார ரீதியாக அருமையான டைம். இது வரைக்கும் விரயத்திலேருந்து நிறைய கஷ்டத்தை கொடுத்துட்டு வந்தது குரு பகவான். ஜென்ம ராசிக்கு வந்தும் கஷ்டத்தை கொடுக்குமான்னா கொடுக்காது. ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய வீட்டில் யோகம் செய்யக்கூடிய கிரகம் இருக்கு, சனி பகவான். அஷ்டமாதிபதியாக வந்தால் கூட பாகிஸ்தானாதிபதி அவர் வந்து அந்த பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால சிறப்புன்னு சொல்லலாம். வேலை ரீதியா திருமணத்துக்காக முயற்சி பண்றீங்க. இந்த திருமணம் அப்படிங்கிறது ஜென்ம ராசியில குரு பகவான் இருக்கிறதுனால இப்போ குருபலம் தான் அதிகமாக தேவைப்படும் திருமணத்துக்கு. குருபலம் வந்தால் திருமணம் பண்ணலாம். இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு வயசுல குரு பகவான் திருமணத்தை கொடுத்தே தீரும். உங்க சுய ஜாதகத்துல நல்லா இருந்தா. சுய ஜாதகத்துல பக்கரமாகவோ அப்படி இல்லை ராகு கேதுவோட சேர்ந்து ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருந்தா தடையை கொடுக்கும். நீங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் கொஞ்சம் தள்ளி போயிட்டே இருக்கும் திருமணங்கிறது. நடக்கக்கூடிய தசைகளில் ஏழாம் அதிபதியோட புத்தி வந்தால் சிறப்பு, அது வந்து திருமணத்தை கொடுத்துரும். அதே மாதிரி இரண்டாம் அதிபதியோட புத்தி வந்தால் சிறப்பு கொடுத்துரும். இப்போ ராசிக்கு தான் ஏழாம் அதிபதி குரு. லக்னம் வேற வந்து அந்த லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி வேற ஒரு கிரகமாக இருந்து அந்த புத்தி நடந்துச்சுனாக்கா திருமணத்தை கொடுத்துரும். இது மாதிரி நிறைய ஆங்கிளில் இந்த குரு பகவான் திருமணம் எப்படி கொடுக்கும் அப்படிங்கிறத கால்குலேஷன் பண்ணணும். திருமண ரீதியாக நீங்கள் ஏற்றம்னு எடுத்துக்கலாம். எப்படி பார்த்தாலும் பாதி பலம் இருக்குது. இப்போ வந்து ஏழாம் இடத்தையே வந்து குரு பகவான் பார்க்கறது, கலத்திர பாவத்தை பார்க்கறது, திருமண ரீதியாக ஏற்றம் உண்டு. திருமணம் ஆயிடுச்சு, திருமணத்தில் ப்ராப்ளம் இருந்ததுன்னா அந்த ப்ராப்ளம் இருக்காது. முடிஞ்ச அளவு அது கிளியர் ஆகும் இந்த காலகட்டத்தில். இது ஒரு நல்ல ஆண்டு. விஸ்வாவசு வருஷம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான ஆண்டு. இருபத்தி ஆறு வயசுக்கு மேலே நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் சனி தசை. இப்போ சனி தசை நடக்குது. இந்த ராசிக்கு அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவர் அவரோட தசை, அவரே பாகிஸ்தானத்துக்கு வரக்கூடிய தசை. அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு மூணாம் இடத்துல மறைவு ஸ்தானத்துல இருக்கிறார், பத்துல. இது வரைக்கும் சனி தசையால் பாதிக்கப்பட்ட நபர்கள் திருமண வாழ்க்கையில பாதிக்கப்பட்டிருந்தா திருமணத்துல நல்லா இருக்கும். திருமண கூடி வரலையா திருமணம் கூடி வரும் சனி தசையில கூட. இந்த ஆண்டு கன்ஃபார்மா நடந்துரும். திருமண ரீதியா ஏற்றம் உண்டு. அதாவது இருபத்தி ஆறு வயசுல என்னோட கணக்குப்படி ஒரு சில பேருக்கு வந்து முப்பது வயசுக்கு மேல கூட அந்த ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும் கூட நடக்கலாம் சனி தசைங்கிறது. உங்க தசா புத்தி இருப்ப பொறுத்து. இப்ப சனி தசையில ரொம்ப கஷ்டப்பட்டு வரீங்க, திருமண கூடி வரலாம், திருமண கூடி வந்துடும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையா அந்த கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் இருக்காது, தீர்வுகள் நல்லா இருக்கும். இப்ப கோர்ட்டு கேஸ்ன்னு எதனா போயிருந்தா கூட அது சாதகமா அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சுய தொழில் பாதிப்பு சனி தசையில பத்தொன்பது வருடங்கள் சனி தசை. இந்த பத்தொன்பது வருடத்துல நீங்க எந்த பகுதியில இருக்கிறீங்கன்னு தெரியாது. முன்னாடி ஒன்பது பின்னாடி பத்து, சனி தசையில எந்த வருடத்துல இருக்கிறீங்கன்னு தெரியாது. எதுல இருந்தாலும் சரி பத்தாம் இடத்துல சனி பகவான், அதாவது அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவர் அஷ்டமஸ்தானத்துக்கு மறைவு ஸ்தானத்துல இருக்கிறார் கோச்சார ரீதியா. ஜென்ம ராசியில குரு அப்படிங்கிறது சனி தசையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு பெருசா கெடுபலன்களை கொடுக்காது.
சுயதொழில் ரீதியாக பாதிப்புகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு தொழில் வளர்ச்சி, வேலை மாற்றங்கள், இடமாற்றங்கள். நீங்கள் கவர்மெண்ட்டு ஊழியர்களாக இருந்தால் கூட சரி, இல்லை தனியார் துறையில் இருந்தாலும் சரி, நீங்கள் செய்யக்கூடிய வேலை அந்த வேலையில் நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும், இடமாற்றங்கள் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். இது எல்லாமே சந்தோஷமான சூழ்நிலைகளை இந்த தமிழ் புத்தாண்டில் உங்களுக்கு கிடைக்கும். நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே அறுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் புதன் தசை. இந்த புதன் தசை அப்படிங்கிறது ராசிக்கு நான்காம் அதிபதி தசை, சுகஸ்தானாதிபதி தசை, இடம் சார்ந்து லாபம். இப்போ விற்கப்படாத நிலங்கள் விற்கும். வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? இப்போ வீடு வாங்கலாம். இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? இடம் வாங்கலாம். வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களா? கட்டலாம். உங்கள் வசதி வாய்ப்புகளுக்கு ஏற்ற மாதிரி. வண்டி வாகன சேர்க்கை கொடுக்கக்கூடிய இடம். நீங்கள் இல்லைன்னா கூட உங்கள் பசங்களுக்கு வண்டி வாகன சேர்க்கை கொடுக்கும். இந்த காலகட்டங்களில் கடன் பிரச்சனை இருந்ததுன்னா கடன் பிரச்சனை தீரும் புதன் தசையில். அதாவது அறுபத்தி ரெண்டு வயசுக்குள்ள நீங்கள் வேலையில் இருந்தாலும் சரி, தொழிலில் இருந்தாலும் சரி, அபரிவிதமான வளர்ச்சிகளை பார்க்கலாம். அருமையான டைம். ஜென்ம ராசியில் குரு பகவான் மட்டுமே கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணும், பண வரவுகளை கொஞ்சம் தடை பண்ணி கொடுக்கும். ஆனால் கொடுத்துரும். முடிஞ்ச அளவு தொழில், வேலை வாய்ப்பு எல்லாமே பத்தாம் இடத்துல சனி இருக்கிறதுனால பெருசாக கெடுபலன் நினைக்காதீங்க. அந்த கெடுபலன் கிடையாது. தொழில் ஸ்தானத்தில் சனி, அதுவும் யோகம் செய்யக்கூடிய இடம், அதுலேயும் பாக்கியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் தான் அந்த சனி பகவான். பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறதும் சிறப்பு. அதுக்கு வீடு கொடுத்த கிரகம் ரெண்டாம் இடத்துல. அபரிவிதமான வளர்ச்சிகளை இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் பார்க்கலாம். அறுபத்தி ரெண்டுல வயல் அறுபத்தி மூணு வயசுல இருந்து எழுபது வயசு வரைக்கும் கேது தசை. இந்த கேது பகவான் தசை அப்படிங்கிறது உங்க சுய ஜாதகத்துல செவ்வாயோட வீட்டில், குருவோட வீட்டில், இந்த ரெண்டு வீடுகளில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா உடல்நிலை தொந்தரவுகளை கொடுக்கும். இந்த டைம்ல அதிகபட்சமா தொழில் ரீதியா நல்ல ஒரு முன்னேற்றம், தொழிலெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகளே வராது, வேலை வாய்ப்புல பிரச்சனை வராது. கேது தசையில இருக்கிறவங்களுக்கு உடல்நிலை தொந்தரவுகளை இந்த ஆண்டுல கொடுக்கலாம். மருத்துவம் எடுக்கிற மாதிரி, ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி எதனா கொடுக்கலாம். போக்குவரத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. நெடுந்தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும் இந்த கேது தசையில இருக்கிறவங்களுக்கு. ஏன்னா செவ்வாயோட வீட்டில் இருந்தால் ஒரு சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் வந்திருக்கும். அதிலும் ராசிக்கு அஞ்சுல சுக்கிரனோட வீட்டில் இருந்தாலும் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளை கொடுக்கும். எந்த இடத்துல இருக்கோ அது சம்பந்தமா அது பிரச்சனைகளை கொடுத்துருக்கும் உங்க சுய ஜாதக அடிப்படையில. அந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு தீர்வுக்கு வரும் இந்த ஆண்டுல. எழுபது வயசுல இருந்து தொண்ணூறு வயசு வரைக்கும் சுக்கிரதசை. இந்த சுக்கிரதசை பின்னாடி வரக்கூடிய சுக்கிரதசை, இது நன்மை செய்யுமா தீமை செய்யுமா அப்படிங்கிறது உங்க சுய ஜாதகத்தை பொறுத்து. ஆனா அந்த ராசிக்கு நன்மை செய்யும். அருமையான தசைன்னு சொல்லலாம். ராசிக்கு விரையாதிபதி ஐந்து குடையவன். எதில் விரயம் பண்ணோம் அப்படின்னாக்கா, இப்போ விரயத்தில் இது வரைக்கும் விரயஸ்தானத்தில் குரு இருந்தது, நிறைய செலவுகளை வச்சுருக்கோம். அந்த செலவுகள் இப்போ கம்மியாகும். உடல்நிலை சார்ந்து செலவு பண்ணியிருப்பீங்க, அது கம்மியாகும். இப்போ வீடு கட்டக்கூடிய அமைப்பு, ஒரு ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை, இது எல்லாமே இந்த காலகட்டங்களை கொடுக்கும். இது ஐந்தாம் அதிபதி தசை அப்படிங்கிறதுனால பசங்களோட வளர்ச்சி நல்லா இருக்கும். அதாவது அதாவது உங்களுடைய வாரிசுகள் இருக்காங்க இல்லையா, அவர்களுடைய வளர்ச்சி அபரிவிதமான வளர்ச்சிகளாக இருக்கும். வண்டி வாகன சேர்க்கை அவங்களுக்கு கொடுக்கும். தொழில் ரீதியாக நல்ல ஒரு மேன்மை. நீங்கள் தொழில் பண்ணுறீங்க, அந்த தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி. முதல் பத்து வருஷத்துல இருந்தீங்கன்னாக்கா, பின்னாடி வரக்கூடிய பத்து வருஷத்துல இருந்தீங்கன்னாக்கா உடல் உபாதைகளை அதிகமாக கொடுக்கும். மனசு சார்ந்த பிரச்சனைகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கலாம். ஏன்னா ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்க்கறது உடல்நிலை தொந்தரவுகளை கொடுக்கும். இப்போ உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னாக்கா அந்த பிரச்சனைகள் இருக்காது. மருத்துவ செலவுகள் கொஞ்சம் வந்துட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த தொண்ணூறு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு, அதாவது சுக்கரதசையில், இந்த சுக்கரதசை அப்படிங்கிறது யோகா தசை தான் இல்லைன்னு சொல்லல. இந்த தசை அப்படிங்கிறது அதிகப்படியாக விரயத்தை கொடுக்கும், அதாவது செலவுகளை கொடுக்கும். அந்த செலவுகளை வந்து சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக இந்த விஸ்வாவசு வருஷம் அப்படிங்கிறது நல்ல ஒரு ஆண்டாக அமையும். நன்றி.